கோவை உக்கடம் பகுதியில் துளசி பார்மசியின் எண்பத்தோராவது புதிய கிளை துவக்கம். கோவை உக்கடம் பகுதியில் இன்று துளசி பார்மசியின் எண்பத்தோராவது புதிய கிளையை கோயம்புத்தூர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் முருகேசன் திறந்து வைத்தார். மருத்துவர் டாக்டர் பாபு ராணி குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். துளசி பார்மசி நிர்வாக இயக்குநர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். முதல் விற்பனையை கோயம்புத்தூர் லாரி உரிமையாளர்கள் சங்க செயலாளர் வெங்கடேஷ் துவக்கி வைக்க, அதனை கோயம்புத்தூர் லாரி உரிமையாளர் சங்க பொருளாளர் செல்வராஜ் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர்கள் பசுபதி, சீதாராமகிருஷ்ணன் மற்றும் துளசி பார்மசி ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். திறப்பு விழாவை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு மருந்துகளை வாங்குபவர்களுக்கு பதினைந்து சதவிகிதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
துளசி ஃபார்மசி இன்று தனது எண்பத்தி ஓராவது கிளையை கோவை உக்கடம் பகுதியில் உள்ள லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் பெட்ரோல் பங்கில் துவங்கியது. இந்த நிகழ்ச்சிக்கு லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் தலைவர், செயலாளர் மற்றும் பொருள பொருளாளர் வந்திருந்து சிறப்பித்தார்கள். மற்றும் கோவையின் முன்னணி கைனகாலஜிஸ்ட் டாக்டர் பாபு ராமி ராணி அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். துளசி ஃபார்மசி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கோவையில் துவங்கப்பட்டது. இப்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நகரங்களில் எண்பத்தி ஒரு கிளைகளை கொண்டு இயங்கி வருகிறது. இன்றைக்கு இந்தியாவின் முதல் பத்து மருந்து தொடர் நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். துளசி ஃபார்மசி மேலும் பல மருந்துகளை தன்னுடைய ஓன் பிராண்டாக வெளியிட்டிருக்கிறோம். அது முக்கியமாக சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்புக்கான மருந்துகள் அவை மார்க்கெட் விலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பது ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரை விலை குறைவாக உள்ளது. இந்த மாதிரியான ஓன் லேபிள் ப்ரிஸ்கிரிப்ஷன் ப்ராடக்ட்ஸை முதல் முதலில் அறிமுகம் செய்தது துளசி ஃபார்மசி தான். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலிருந்தே இந்த மாதிரியான மருந்துகளை நாங்கள் அறிமுகம் செய்து சிறப்பாக விற்பனை செய்து வருகிறோம். மேலும் இங்கு எல்லா மருந்துகளும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம், ஒவ்வொரு கடையிலும் பத்தாயிரம் எஸ்கேயூஸ்ன்னு சொல்லுவோம், எஸ்கேயூஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு கடையாக தேடிட்டு அலைய வேண்டியதில்லை. இப்போ டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்ததுன்னா ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு மருந்துகளை வந்து அவைலபிலிட்டி வச்சுருக்கோம். மேலும் மருந்துகள் எந்த ஒரு ப்ராப்பர் ஸ்டோரேஜுன்னு சொல்லுவோம், இருபத்தஞ்சி டிகிரி சென்டிகிரேடுக்குள்ளே தான் இன்றைக்கி இல்லை இப்போ வர்ற நவீன மருந்துகள் வைக்கணும். அதுக்காக இப்போ எல்லா கடையிலையும் ஏர் கண்டிஷன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய பொருட்களை ப்ராப்பரான கோல்டு ஸ்டோரேஜில் வச்சுருப்போம். எல்லா கடையிலையும் ஃபார்மசிஸ்ட் முழு நேரமாக இருக்கணும். அதெல்லாம் அந்த மாதிரியான காம்ப்ளியன்ஸுன்னு சொல்கிறோம். அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக பண்ணுற நிறுவனம் துளசி ஃபார் ஃபார்மசி. ஸோ கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் சென்ற ஆண்டு ஒரு இந்த இந்த ஆண்டு இப்போ இது இது எண்பத்தி ஓராவது கிளை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிளை பாரத் பெட்ரோலியம்லேயே விரைவில் வர இருக்கிறது என்பதையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.